புலியும் மரம் கொத்தியும். ஒரு நாள் ஒரு புலி தான் வேட்டையாடிய மாமிச உணவை உண்டு கொண்டிருந்தது. அதிலிருந்து ஒரு எலும்பு துண்டு மட்டும் அதன் வாயில் மாட்டிக்கொண்டது. புலி பலமுறை வாயில் மாட்டிக்கொண்ட எலும்பை எடுக்க முயற்சி செய்தது. ஆனால் அதால் அந்த எலும்பை எடுக்கவே முடியவில்லை. ஆ, நான் இந்த எலும்பை வாயிலிருந்து எடுக்காம எதையுமே சாப்பிட முடியாது. சில நாட்கள் சென்றன. புலியின் உடல் மெலிந்தது. யாராவது எனக்கு உதவாவிட்டால் நான் பசியில இறக்க வேண்டியதுதான். இதையெல்லாம் அருகில் இருந்த மரத்தில் வாழும் மரங்கொத்தி கவனித்துக் கொண்டிருந்தது.
என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் வாயை திறந்தவாறு இங்கேயே படுத்துக்கிட்டு இருக்க?
புலி தன் சைகை மூலம் மரங்கொத்தியை அருகே அழைத்து தன் வாயில் உள்ள எலும்பை காட்டியது.
அடடா, பெரிய எலும்பு மாட்டிக்கிட்டு இருக்கு. நான் அதை எடுக்கிறேன். ஆனா நீ கொல்லும் மிருகங்களிலிருந்து எனக்கு ஒரு பங்கு உணவு கொடுக்கணும்.
புலி சரி என்று தலையாட்டியது. மரங்கொத்தி புலியின் வாய்க்குள் சென்று சிக்கிக் கொண்டிருந்த அந்த எலும்பை அழகாக எடுத்தது. எடுத்த வேகத்தில் புலியின் வாயில் இருந்து வேகமாக வெளியேறி மரத்தின் மேல் சென்று அமர்ந்து கொண்டது. அங்கிருந்து அந்த எலும்பை கீழே போட்டது. சில நாட்கள் சென்றன. எனக்கு நல்ல பசிதான், சிறிது உணவும் தேடணும். சிறிது நேரம் கழித்து புலி ஒரு விலங்கை கொன்றது. பின்னர் அந்த விலங்கை சாப்பிட முற்பட்டது.
ஏ நண்பா, பொறு. நீ எனக்கு கொடுத்த வாக்க மறந்துட்டியா? நீ எனக்கு முதலில் என்னோட பங்கு கொடுத்துட்டு நீ சாப்பிடு.
புலி மரங்கொத்தியை பார்த்து இதற்கு முன் அந்த மரங்கொத்தியை பார்க்காதது போலவே நடித்தது. யார் நீ? எதற்காக நான் இதுல உனக்கு ஒரு பங்கு கொடுக்க வேண்டும்? மரங்கொத்தி அதிர்ந்து போனது.
என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா? நான் உன் வாயிலிருந்து எலும்பை எடுத்தேனே, இவ்வளவு சீக்கிரம் நீ எப்படி அதை மறக்கலாம்?
புலி சிரித்தது. உனக்கு ஒன்று தெரியுமா? நான் ஒரு காட்டு விலங்கு. நீ என் வாய்க்குள்ள நுழையும் போதே நான் உன்னை கொன்னு தின்னு இருக்க முடியும். ஆனா நான் அதை அப்படி செய்யவே இல்லை. அதற்காக நீ திருப்திப்பட்டுக்கொள் நண்பனே.
ஓஹோ, அப்படியா? நீ நான் சிறிதா இருப்பதால் அலட்சியம் செய்யற. நான் என் கூர்மையான அலகை கொண்டு உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன்.
மரங்கொத்தி பொறுமையாக புலி சாப்பிட்டு விட்டு தூங்கும் வரை காத்திருந்தது. மரங்கொத்தி மரத்திலிருந்து வேகமாக கீழே பறந்து வந்து புலியின் ஒரு கண்ணை கொத்தி குருடாக்கியது. புலி வலியால் கத்தியது. ஆ, நீ என் கண்களை கொத்தி குருடாக்கிட்டியே, உன்னால எப்படி இவ்வளவு கொடுமையாக நடந்து கொள்ள முடியுது?
<laughs> உனக்கு தெரியுமா எனக்கு கூர்மையான அலகு இருக்குதுன்னு? என்னால உன்னுடைய இரண்டு கண்களையும் குருடாக்கி இருக்க முடியும். ஆனா நான் அப்படி செய்யவில்லை. அதற்காக நீ திருப்திப்பட்டுக்கொள் நண்பனே.
நீதி. பிறரை ஏமாற்ற நினைத்தால் ஏமாற்றம் நமக்கே.